உலக வரலாற்றிலேயே விலைமதிப்பற்ற ஆசனம் எது தெரியுமா? அது இந்தியாவின் மயில் சிம்மாசனம். ஷாஜகான் தாஜ்மஹாலைக் கட்டியபோது தன்னுடைய பேரரசின் பெருமையைக் காட்ட தங்கம், வைரம், முத்து, மரகதம் போன்ற அற்புத ரத்தினங்களால் ஆன மயில் சிம்மாசனத்தை உருவாக்கினார். அதன் மேல் இரண்டு மயில்கள் சிறகுகளை விரித்து நிற்கும் போல் வடிவமைக்கப்பட்டு பன்னிரண்டு மரகதக் கம்பங்கள் அதை ஆதரித்திருந்தன. அந்த ஆசனம் இந்தியாவின் செல்வம், கலை மற்றும் ஆடம்பரத்தின் ஒற்றை சின்னமாக விளங்கியது. ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பதில் பாரசீக அரசன் நாதர் ஷா தில்லியை ஆக்கிரமித்து மயில் சிம்மாசனத்தையும் கோஹினூர் வைரத்தையும் கொள்ளையடித்தான். நாதர் ஷாவின் மரணத்துக்குப் பிறகு மயில் சிம்மாசனத்தின் பல பகுதிகள் பிரிந்து போனது. சில பகுதிகள் பிற கலை வடிவங்களில் மறுபயன்பாடு செய்யப்பட்டுள்ளன. இன்று அசல் மயில் சிம்மாசனத்தை எங்கேயும் காண முடியாது. அது இன்றும் உலக வரலாற்றின் செல்வம், கலை மற்றும் மர்மத்தின் சின்னமாகவே உள்ளது.